ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் குட்டியான ஒரு மினி விளாக் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு அம்மாவாக, கார்டன் க்ளீனராக, ஹோம் மேக்கராக, அப்புறம் ஹோம் பேக்கராக, டியூஷன் டீச்சராக என்னோட சில பல வேலைகளை மார்னிங்லேருந்து ஈவினிங் ரொட்டீனை ரொம்ப சிம்பிளாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் வந்து இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மி. காமராஜர் பர்த்டேன்றதுனால ஸ்கூல்லேயே குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்து அனுப்பி விட்டுட்டு எனக்கு இன்றைக்கி இந்த ஒரு கேக் ஆர்டர் இருந்தது, இதையும் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி கார்டனில் வந்து செடிகளுக்கு தண்ணியெல்லாம் விட்டுட்டு பகலில் வந்து என்னோடய ரொட்டீன் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, அவ்வளோ வேலையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஈவினிங் என்னோடய ஒரு 4 ஓ கிளாக் கிட்ட என்னோடய வேலையை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. எனக்கு 5:30க்கு வந்து குழந்தைங்க வந்து டியூஷனுக்கு வந்து வந்துடுவாங்க. என்னோடய குழந்தைங்க வந்து 4:45 கிட்ட வந்துடுவாங்க. அந்த 45 மினிட்ஸ்க்குள்ளே நைட்டு டின்னருக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணலான்றதை நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். எல்லா ஹோம் பேக்கருக்கும் ஈஸியாக வந்து ஈவினிங் ரொட்டீன் முடியணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரெடிமிக்ஸ் நைட்டு டிஃபனுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு சிம்பிளான சைட் டிஷ் வச்சு நம்ம ஈவினிங் வந்து ஹெல்த்தியாக நம்மளோட ரெசிபி வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். குழந்தைங்க வந்து என்னோடய குழந்தைங்க நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கே 5 ஓ கிளாக் கிட்ட வந்து ஆகிடும். 5:30க்கு டியூஷன் பிள்ளைங்க வந்துடுவாங்க. அதுக்கு முன்னே இந்த வேலையெல்லாம் நான் வந்து முடிச்சு வச்சுருவேன். குழந்தைங்கள கூப்பிட போகிறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி நம்ம வீட்டில் பறித்த முருங்கைக்காயிலேருந்து முருங்கைக்காய் சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலை வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விடுறது, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்குறது. இன்றைக்கி ஜூஸ் வந்து கிரேப்ஸ் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன்.
அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால
சீக்கிரமாக வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு டியூஷன் பிள்ளைங்க வரதுக்கு முன்னாடியே என்னுடைய பூஜா ரூமை ரொட்டீனையும் நான் வந்து முடிச்சிட்டேன். 5:30 கிட்ட குழந்தைங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. 5:30னா சின்ன பசங்க எல்லாம் வருவாங்க. 6:30 கிட்ட தான் வந்து பெரிய பசங்க எல்லாருமே வருவாங்க. 5 மெம்பர்ஸாக தான் என்னோடய டியூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நான் வந்து 30 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் வந்து டியூஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது பக்கத்துலேயே என்னோடய குழந்தையும் நான் வந்து ஈவினிங் வந்து ஸ்டடிக்காக நான் வந்து உட்கார வச்சுருவேன். எனக்கு வந்து டியூஷன் 8 to 8:30க்குள்ளே வந்து முடியும். இந்த சின்ன குழந்தைங்கள படிக்க வைக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. நம்ம ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை குழந்தைங்களையும் அவங்களோட ஹோம்ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ண வைக்கணும். அப்போ தான் வந்து அவங்களால நெக்ஸ்ட் டே வந்து அவங்களோட சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த குட்டி பையனுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். ஆனால் எப்படியோ அவனோட டெஸ்ட்டுக்கு நான் அவனை ப்ரிப்பேர் பண்ண வச்சுட்டேன். 8:30க்கு மேலவே ஆயிடுச்சு இன்றைக்கி டியூஷன் முடிகிறதுக்கு. என்னோடய பாப்பாவுக்கு பசிக்கவே வந்து ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே 8:30க்குள்ளே சாப்பாடு வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி 8:30க்கு தான் இட்லியை வந்து வேக வைக்க ஆரம்பித்தேன். சாம்பார் இப்போ வந்து நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தனால எனக்கு இட்லி மட்டும் வேக வச்சு பாப்பாவுக்கு கொடுத்தா ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். பாப்பாவுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டேன். என்னோடய நைட் ரொட்டீன் பாருங்கள். நான் வெளியில் டியூஷன் 8:30 எடுக்கிறதுக்குள்ளே என்னோடய பொண்ணு 7:30க்கெலாம் படித்து முடிச்சிருவா. 7:30க்கு அதுக்கப்புறம் என்னோடய பையனும் பொண்ணும் வீட்டுக்குள்ளே இந்த ரகலை தான் நடக்கும். வீடே வந்து கம்ப்ளீட்டாக தலைகீழாக ஆக்கி வச்சுருவாங்க. அவங்களுக்கு ஒரு வழியாக வந்து சாப்பாடை வந்து கொடுத்துட்டு நானும் இன்றைக்கி சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து 9:30 கிட்ட ஆயிடுச்சு. 9:30க்கு மேலே நான் வந்து குழந்தைங்கள வந்து உட்கார வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா அவங்கள காலையில் வந்து 8 ஓ கிளாக்குள்ளே ஸ்கூலுக்கு வந்து நான் அனுப்பணும். ஸோ அவளை வந்து சாப்பிட வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து மறுநாள் அவளுக்கு டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
மிச்ச பாத்திரம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து நைட் வந்து போட்டுருவேன். 9:30க்கு மேலே அவங்கள தூங்க வைக்கிறதான் என்னோடய பெரிய வேலையாக வந்து எனக்கு வந்து தோணும்.
தியா குட்டி, அம்மாக்கு போர்வையெல்லாம் எடுத்து விரிச்சு போடியா தூங்குறதுக்கு.
ஏன் அப்படின்னா 9:30க்குள்ளேயாவது அவங்கள நம்ம தூங்க வச்சா தான் காலையில் அவங்கள வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்மளால் அவங்கள வந்து எழுப்ப முடியும்.
ஹெல்ப் பண்ணியா?
நான் இன்றைக்கி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் கொஞ்சம் பாத்திரம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய பொண்ணை வந்து பாயெல்லாம் வந்து விரித்து போடு, எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுமா குட்டிமா அப்படின்னு சொல்லி கேட்டனால எனக்காக வந்து அவள் எனக்கு இன்றைக்கி நான் ஏற்கனவே பாய் வந்து விரித்து போட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொன்னால்.
அம்மாக்கு போர்வையெல்லாம் எடுத்து போடியா? அம்மா ஹெல்ப் பண்ணியா? பாய் மட்டும் எடுத்து விரிச்சு வையா. அம்மா பாத்திரம் விளக்கிட்டு வரேன். போய் பாயை மட்டும் விரிச்சு வையுமா. ஓகே, வச்சுட்டியா? வெரி குட் தங்கம்.
தினமும் அவளை வந்து நான் இந்த பழக்கம் வந்து பழக்கிறேன். நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் தூங்குறதுக்காக பாய் வந்து விரித்து போடுன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து இப்போ ஒரு 1 வீக்காக ட்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே பாப்பா வந்து எனக்கு வந்து விரித்து போட்டுட்டா. அம்மா நான் ஒரு இதை ஒழுங்காக போடலை அப்படின்னு சொல்லி என்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கிறா.
ஆ, நல்லாதாம்மா விரிச்சிருக்க.
இல்லைம்மா நீ ரொம்பவே அழகாக போட்டிருக்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னேன்.
Thank you so much Diya குட்டி.
அவளுக்கு வந்து முகத்தில் அப்படி ஒரு சிரிப்பு வந்து வந்தது.
சரி, அம்மா பாத்திரம் விளக்கிட்டு நம்ம தூங்கலாம், ஓகேவா?
நம்ம வந்து சின்ன சின்ன வேலைகளை அவங்களால செய்ய முடிகிற வேலைகளை அவங்களுக்கு கொடுத்து நம்ம வந்து ட்ரைன் பண்ணோம் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 9:30 கிட்ட என்னால் இவ்வளோ வேலை தான் செய்ய முடிஞ்சது. மறுநாள் அவங்களுக்கு கொடுத்து விடுற பாக்ஸ் மட்டும்தான் என்னால் வந்து க்ளீன் பண்ணி வைக்க முடிஞ்சது. நைட்டு வந்து சாம்பார் செய்த பாத்திரம், ஜூஸ் போட்ட பாத்திரத்தை என்னால் க்ளீன் பண்ண எனக்கு வந்து டைம் இல்லை. ஆனால் நான் 9:30 ஆகிடுச்சி, குழந்தைங்கள தூங்க வைக்கணும். ஸோ மறுநாளுக்கு வந்து கொஞ்சமாக சாதம் இருந்ததை பழைய சாதம் வந்து போட்டு வச்சுட்டேன். மார்னிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கிறேன். சாம்பாரை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கணும். மார்னிங்க்கு வந்து தோசை சுட்டு நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இன்றைக்கி இப்படி தான் ஹோம் மேக்கராக, ஹோம் பேக்கராக, டியூஷன் டீச்சராக என்னோடய ரொட்டீன் முடிஞ்சது.